So welcome back again. So ஓகேம்மா, எல்லாம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா எல்லாம்? சரி, ஓகே. ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். ஸோ ஒழுங்காக உட்காந்து படிங்க, ப்ராப்பராக படிங்க. அதே போல் அதே சமயத்தில் கரெக்டான சமயத்தில் சாப்பிடுங்க. உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ என்ன சொல்கிறது, நம்ம விழுந்து விழுந்து படித்து நம்ம ஹெல்த்தை ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்னா நல்லா பாருங்களேன். இப்போ நல்லா இன்றைக்கி ஃபுல்லாக படிக்கிறீங்க, ஓகேவா? நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எக்ஸ்ட்ரா சேர்த்து படிப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப எஃபோர்ட் போட்டு படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம நார்மலாக உங்களுக்கு கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கெப்பாசிட்டியும் தாண்டி நீங்கள் ஒரு 2-3 மணி நேரம் எக்ஸ்ட்ரா படிக்கும்போது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலாம். ஆனால் ரொம்ப வருத்தி படிச்சீங்கன்னா மேபி உங்களுடைய உடல்நலம் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ டக்குன்னு உடம்பு சரியில்லாம என்ன ஆகிடும், ஒரு 2-3 டேஸில் வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா ஒரு 1 டே 2 டே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, ட்ராப் பண்ணுறது இருக்கும் இல்லையா? அப்போ பாருங்கள், ஒரு என்ன சொல்ல, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சேர்த்து படிக்கணும். ரொம்ப அதான் சொல்கிறது, உங்களுடைய உழைப்பை நீங்கள் போடணும், ஓகே. ஆனால் அதே சமயத்தில் ஹெல்த் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த 2 நாள் அந்த 2 நாளே வீணாக போயிடும், புரியுதா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் அப்படின்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், புரியுதா? ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் சேர்த்து படிக்கலாம். இல்லை ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குது, ஒரு மணி நேரம் நல்லா குறைவாக படிக்க முடியுது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, ஓகேவா? ஸோ பேலன்ஸ் பண்ணி படிங்க, பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் ஸோ ஈக்குவலாக உங்களுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, நல்லா ஃபுட்டாக சாப்பிடுங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ ஓகே, நானும் சாப்பிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பார்த்துடலாமா? ஸோ லைவ் போயிடலாமா? ஸோ ஒரு சின்ன லைவ் தான் பார்த்துடலாம். ஸோ ஒரே நிமிஷமா. So okay, so question display ஆகுது, ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம், சரியா? டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம், சரியா? ஒரு சின்ன லைவ் தான், பார்த்து முடிச்சிடலாம், டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். சரி ஓகே, லைவ் முடிச்சுட்டு கூட சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்ன சொல்கிறது, நம்ம ஹோம் மேக்கர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் ஜாப் போயிட்டு இப்போ தான் உள்ளே வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஓகே ஒரு லைவ் பார்ப்பேன்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களாம் இருப்பீங்க, ஓகேவா? அதே போல் வீட்டில் குழந்தைங்களாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் மெயின்டைன் பண்ணி என்ன சொல்கிறது, அவங்களெல்லாம் சாப்பாடு கொடுத்து, ஹஸ்பண்ட் இருப்பார் அவங்களையும் சாப்பாடு கொடுத்து, வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க அவங்களையும் சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நீங்களும் வந்து ஒரு படிக்கணும்னு சொல்லிட்டு தனியாக ஸ்பெண்ட் பண்ணி தனியாக உட்காந்து படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரிலாம் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப், சரியா?
So okay ma'am. So answer வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 10. சூப்பர். சரியா? ஸோ புதுமொழி காஞ்சியனுடைய நூலில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை? 10 அதிகாரங்கள் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? ஸோ 10 அதிகாரங்கள், 100 பாடல்கள். Okay fine. So இங்கேயே ஆன்சர் சொல்லிட்டோம். மேபி அது சம்மந்தப்பட்ட கொஷின் இருக்கா இல்லையா தெரியல. ஸோ பார்த்துடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கலங்காதிரு மனமே என்பது கண்ணதாசனுடைய எத்தனாவது பாடல்? கண்ணதாசனுடைய எத்தனாவது பாடல்மா? ஸோ ஆன்சர் காணுமே. சூப்பர். சரியா? முதல் பாடல். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். 15 மினிட்ஸில் முடிச்சிடலாம். நீங்கள் ஒழுங்காக ஆன்சர் பண்ணி அப்படின்னா டப்பு டக்குன்னு முடிச்சிடலாம். குன்றக்குடி அடிகளார் நடத்திய அறிவியல் இதழ். இல்லை குன்றக்குடி அடிகளார் நடத்திய அறிவியல் இதழ். Okay fine. ஏன்னா அறிவியல் நல்லா பாருங்களேன், இதழ்னு கேட்டாங்கன்னா ஏன்னா வந்து குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் இதில் இருக்குது. இதில் அறிவியல் இதழ்னு கேட்கும்போது அது சம்மந்தப்பட்டு நம்ம ஆன்சர் பண்ணோம். இருந்தாலும் ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஏன்? ஆப்ஷன்ஸில் இருக்குது. என்னென்னு இருக்குது? அறிக அறிவியல். ஓகேவா? அறிக அறிவியல் அந்த பேர்ல இருக்கின்றதால கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஆனால் எந்த அளவு ஈஸியாக கொஸ்டின் கேட்பாங்கன்றது தெரியாது. ஸோ பார்த்துக்கோங்க. சங்ககால ஔவையார் பாடிய, நல்லா பாருங்க, சங்ககால ஔவையார். ஏன்னா ஔவையார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்துக்கும் வெவ்வேறு என்ன சொல்றது ஔவையார்கள் இருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம் இல்லையா? ஸோ அதில் சங்க காலத்தை சேர்ந்த ஔவையார் மொத்தம் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்க? சூப்பர். சரியா? 59 பாடல்கள். 59 பாடல்கள். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. திணைமாலை 150 நூலுடைய ஆசிரியர். திணைமாலை 150 நூலினுடைய ஆசிரியர். ஸோ சூப்பர்மா, கனி மேதாவியார். ஓகேவா? ஸோ கனி மேதாவியார், கனி மேதையார், கனி மேதாவியார். ஓகேவா? So fine. அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆன்சர் ஒன்று பார்க்கலாம். தாராபாரதி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? தாராபாரதி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? 34. சூப்பர். சரியா? ஆப்ஷன் பி 34. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 32. மாற்றம் எனது மானிட தத்துவம் இவ்வரியை பாடியவர். மாற்றம் எனது மானிட தத்துவம் இந்த வரியை பாடியவர் இல்லை இந்த வரிகளுடைய ஆசிரியர் யார்? 32வது கொஸ்டின்.
சூப்பர் சூப்பர்மா. சரியா? Super super. யாரு? கண்ணதாசன். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின், சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள வேர்களில் ஒன்று எது? இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் சிறுபஞ்ச மூலம் நூலில் இருக்கக்கூடிய அந்த வேர்கள் இருக்கு இல்லையா? ஸோ பஞ்சம், சிறு பஞ்சம் 5. ஓகேவா? 5 வேர்கள், அதில் இருக்கக்கூடிய ஒன்று என்ன? 33. சூப்பர். சரி, ஆப்ஷன் கண்டங்கத்திரி. ஓகேவா? கண்டங்கத்திரி. அடுத்து பாருங்க, இன்னா 40 நூலினுடைய ஆசிரியர் யார்? இன்னா 40 நூலினுடைய ஆசிரியர் யார்? Question number 34. Super super, சிறப்பு. சரியா? ஆப்ஷன் பி கபிலர். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது என்று காயிதே மில்லத்தை பாராட்டியவர் யார்? சரியா? அண்ணா, பெரியார், காந்தி, நேரு. யார் ஆப்ஷன் கரெக்டு? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது என்று காயிதே மில்லத் அவர்களை, காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்களை பாராட்டியவர் யார்? சூப்பர். யாரு? ஓகே, போன கொஸ்டின் ஆன்சர் அது. சிறப்பு சிறப்பு, சூப்பர்மா சூப்பர்மா. யாரு? பெரியார். ஓகேவா? தந்தை பெரியார். அடுத்து பாருங்க, மூதுரை என்ற சொல்லின் பொருள். மூதுரை அப்படின்ற சொல்லுடைய பொருள். ஓகேம்மா ஓகேம்மா. யாரெல்லாம் பெரியார் சொல்லிருக்கீங்களோ, ஆப்ஷன் பி சொல்லிருக்கீங்களோ, சூப்பர். சரியா? Option B Periyar. மூதுரை என்ற சொல்லுடைய பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. Option B. Okay, super. நிறைய பேர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. சூப்பர். மூத்தோர் கூறும் அறிவுரை. கொஸ்டின் நம்பர் 37. தாராபாரதி பிறந்த மாவட்டம். மூத்தோர் கூறும் அறிவுரை. சூப்பர்மா சூப்பர்மா. தாராபாரதி பிறந்த மாவட்டம். அவ்வளோதான், முடிச்சிட்டோம் வாங்க. 10-15 நிமிஷம் கூட வேலை கிடையாது நம்மளுக்கு. சரியா? சரியாக வந்து பார்த்தீங்கன்னா 7 நிமிஷமா 8 நிமிஷம் தான் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட 17 சார், 17 கொஸ்டின், 12 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டோம். ஓகே, திருவண்ணாமலை. சரியா? ஸோ திருவண்ணாமலை. அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 38 பாருங்க. கண்ணதாசனுடைய சுயசரிதை நூல் எது? கண்ணதாசனுடைய சுயசரிதை நூல் எது?
சூப்பர்மா சூப்பர்மா. 38 C C C. Okay okay. So வனவாசம் வனவாசம் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ கிளாஸை கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா எல்லாமே ஈஸி தான். சரியா? கொஸ்டின் நம்பர் 39, திரிகடுகம் எந்த சமயத்தை சார்ந்த நூல்? திரிகடுகம் எந்த சமயத்தை சார்ந்த நூல்? ஏ அண்ட் பின்னு சொல்லக்கூடாதுமா, அதுதான் ஆப்ஷனில் சிலே ஆப்ஷன் இருக்குது. என்னன்று? ஏ அண்ட் பின்ட்டு. ஓகேவா? அப்போ சின்னு தான் சொல்லணும், ஏ அண்ட் பின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. திரிகடுகம் எந்த சமயத்தை சார்ந்த நூல்? ஓகே, திரிகடுகம் எந்த சமயத்தை சார்ந்த நூல்? சமண சமயம் நிறைய பேர் சொல்லிங்க. சமண சமயமா ஒரு டைம் செக் பண்ணுங்க. வைணவமா சமண சமயமா ஒரு டைம் செக் பண்ணுங்க. நோட்ஸ் எடுத்துருப்பீங்க இல்லையா? செக் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் சி சொல்லியிருக்கீங்க. சி கரெக்டா? வைணவமா சமணமா? நோட்ஸ் எடுத்துருப்பீங்களா? ரிவிஷன் பண்ணீங்களா? சரியா? என்ன ஆன்சரே காணும்? அவ்வளோதானா? செக் பண்ணிட்டீங்களா? ஓகே, பி தானே? ஓகேவா? சீன் எப்படி வந்துச்சு? ஓகேவா? சரியாக ரிவிஷன் பண்ணணும். நல்லா பாருங்கள், சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கணும். வைணவம் சமணம் பாருங்கள், சைவம் வைணவம் சமணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 40. ஆப்ஷன் அது எதுக்கு? பி. ஓகேவா? வைணவம். கொஸ்டின் நம்பர் 40 பாருங்க. பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும் என்று பாடியவர் யார்? பொருளாதாரம் தனிலும், அதாவது பொருளாதாரமாக இருந்தாலும் உன்னத அறம், உன்னத அறம்ன்றது வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். நடுநிலைமையோடு சரியான முறையில் பொருளாதாரம்ன்றதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். சூப்பர்மா, தவறு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருத்திக்கோங்க, ஒன்றும் இல்லை. சரியா? ஸோ கொஸ்டின் நம்பர் 40 ஆன்சர் ஒன்று பார்க்கலாம். பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும் அப்படின்னு சொன்னது யார்?
பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும் அப்படின்னு சொன்னது யார்? Super super. ஒழுங்கா ரிவிஷன் பண்ணுறீங்களா இல்லையா? சரியா? பார்த்தீங்களா? 10ல் பார்த்தீங்களா நிறைய பேர் பாரு ஆன்சரே வரல, ஆன்சரே காணும், பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஆன்சர் உங்களுக்கு தெரியல. ஸோ சரியாக நீங்கள் ரிவிஷன் பண்ணல, கரெக்டாக என்ன சொல்கிறது அந்த பாடல் வரிகள்லாம் நீங்கள் ஒழுங்காக படித்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் அது ஆன்சர் பி, கண்ணதாசன். சரியா? குன்றக்குடி அடிகளார் இயற்றிய தன் வரலாற்று நூல் எது? நல்லா பார்த்துக்கோங்கம்மா. நீங்கள் எந்த தவறு செஞ்சாலும் சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் கொஷின் கொடுக்குறேன், அழகாக வந்து பார்த்தோன்னா லைவ் டெஸ்ட் வரீங்க, ஒரு கொஷின் கொடுக்குறேன், நீங்கள் இங்கே தப்பாக ஆன்சர் பண்ணுங்கள், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சதை நீங்கள் வெரிஃபை பண்ணுறது தான். ஓகேவா? எக்ஸாமுக்கு முன்ன உங்களுக்கு எவ்வளோ திருத்திக்க முடியுமோ உங்களை திருத்திக்கோங்க. ஓகேவா? ஓகேவா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறதான், திருத்தலை அப்படின்னா திருத்தப்படுவீர்கள், வாழ்க்கையிலையும் சரி எக்ஸாம்லேயும் சரி. ஓகேவா? பின்னாடி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணி எந்த யூஸும் கிடையாது. சரியா? ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. குன்றக்குடி அடிகளார் இயற்றிய தன் வரலாற்று நூல் மண்ணும் மனிதர்களும் என் கதையா? ஆப்ஷன் சியா? மோகனா ஆப்ஷன் சி சொல்லியிருக்கீங்க. சரியா? ஸோ மண்ணும் மனிதர்களும். சரியா? கவிஞாயிறு தாராபாரதியின் கவிதைகளை வெளியிட்ட அமைப்பு எது? கவிஞாயிறு தாராபாரதி கவிதைகளை வெளியிட்ட அமைப்பு எது? இலக்கிய வீதி. சூப்பர். சரியா? ஸோ இலக்கிய வீதி. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 43. கொஸ்டின் நம்பர் 43 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 43, ஏலாதி எந்த மருந்து பொருட்களால் பெயர் பெற்றது? பொருட்களால்னு வரக்கூடாது, எந்த மருந்து பொருளால் சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேவா? Okay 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 okay. So இந்த கொஷினே வேறு. ஸோ ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். கொஷின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. சூப்பர்மா சூப்பர்மா. ஏலாதின்னு பேர் வரத்துக்கு பெயர் காரணம் ஏலம். ஆனால் எந்தெந்த பாருங்க எந்த மருந்து பொருட்களால் கொடுத்துட்டாங்க இல்லையா பெயர் பெற்றது அப்படின்னா ஏலம், லவங்கம், சுக்கு, இது மூணுமே இருக்கு இல்லையா? அப்போ இவை அனைத்தும். சரியா? So option D. Question number 44, முதுமொழி காஞ்சியில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது?
அனைத்தும். சூப்பர்மா. ஓகேவா? ஆப்ஷன் டி, அதாவது பார்த்தீங்கன்னா அனைத்தும். சூப்பர். கொஸ்டின் நம்பர் 44 பாருங்க. முதுமொழி காஞ்சியில் ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை பாடல்களை கொண்டது? 10. சிறப்பு, அவ்வளோதான். ஓகேவா? ஏன்னா ஒரு அதிகாரத்துக்கு 10 குறளா? ஸோ 10 × 10 100 பாடல்கள் முதுமொழி காஞ்சி அப்படின்றத நான் பார்த்துருப்போமா? Okay fine. அடுத்து பாருங்கள் கொஸ்டின் நம்பர் 45. இது ஆல்ரெடி பார்த்துட்டு நினைக்கிறேன் அந்த கொஸ்டின், இருந்தாலும் ஓகே ஆன்சர் பண்ணி பார்க்கலாம். மாசர என்பதின் பொருள் என்ன? மாசர அப்படின்றதனுடைய பொருள் என்ன? Question number 45. Super. சரியா? மாசர, மாசு ப்ளஸ் அற, அது ரெண்டும் சேர்ந்தது தான் மாசரன்றது வரும். சரியா? மாசு, மாசுனா குற்றம், அற அப்படின்னா இல்லாமல், குற்றம் இல்லாமல். ஓகேவா? ஓகேவா? அதாவது குற்றம், அறன்னா இல்லாமல், நீங்கிய அப்படின்ற, நீக்கிய அப்படின்ற பொருளாக வரும். சரியா? ஸோ அதை பார்த்து குற்றம் இல்லாமல்ன்ற பொருளை குறிக்கும். அடுத்த கொஸ்டின் நம்பர் 46. கண்ணதாசனுடைய புனைப்பெயர்களில் ஒன்று எது? இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷனில் கண்ணதாசனுடைய புனைப்பெயர் ஒன்று இருக்குது. குற்றம் இல்லாமல். சூப்பர்மா, சூப்பர்மா. சரி ஓகே. ஸோ லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சது அப்படின்னா ஸோ முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணுங்கள். அது நம்மளுடைய சேனலை இன்னும் நிறைய பேர்த்துக்கு பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். சரியா? நிறைய பேர்த்துக்கு இன்னும் தெரியப்படுத்தும். ஸோ யூடியூப் அல்காரிதம் அந்த மாதிரிலாம் ஒர்க் ஆகும். சரியா? ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்சது ஒரு விஷயம். சரியா? நல்லா பாருங்களேன், லைவ் டெஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், இல்லைனா தேவையில்லை. ஓகேவா? இல்லைனா தேவையில்லை. ஓகேவா? ஸோ எப்பயுமே நீங்கள் அதை பண்ணீங்கன்னா நம்ம சேனலும் பூஸ்ட் ஆகும். பூஸ்ட் ஆகும்னா நிறைய பேர்த்துக்கு என்ன சொல்லுது, அது அல்காரிதம் படி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இம்ப்ரெஷன்றது காட்டும். ஸோ நம்ம சேனல் லைவ் போகிறது, கிளாஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். ஸோ நிறைய பேருக்கு ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்கள், கண்ணதாசனுடைய புனைப்பெயர்களில் ஒன்று என்னது? காரை முத்து புலவர். ஓகேவா? ஸோ வணங்காமுடி, காரை முத்து புலவர், துப்பாக்கி, இந்த மாதிரிலாம் பார்த்துருப்போமா? கண்ணதாசனுடைய புனைப்பெயர்களில் அது ஒன்று. ஸோ சிறுபஞ்சம் மூலம் ஆசிரி. ஓகேவா? சிறுபஞ்சம் மூலம் ஆசிரியை காரியாசனின் இயற்பெயர். ஓகேவா? ஓகேவா? சிறுபஞ்சம் மூலம் ஆசிரியருடைய ஆசிரியர் யாரு? காரியாசான். அவருடைய இயற்பெயர் என்ன? சூப்பர். சரியா? காரி, காரி, காரி என்னது? ஆசான். அதான் காரியாசான். ஓகேவா? ஸோ காரியாசானுடைய இயற்பெயர் காரி. காயிதே மில்லத் 1946 முதல் 1952 வரை எங்கு உறுப்பினராக இருந்தார்?
எங்கம்மா உறுப்பினராக இருந்திருப்பார்? நாடாளுமன்றமா? சூப்பர், நாடாளுமன்றமா? ஓகே, ஆப்ஷன் ஏ பி சரியா? சென்னை மாகாண சட்டமன்றம், சென்னை மாகாண சட்டமன்றம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆறுகளி என்பதனுடைய பொருள் என்ன? ஆறுகளி உலகத்து அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ஆறுகளி அப்படின்றதுடைய பொருள் என்னமா? ஆறுகளி அப்படின்றதுடைய பொருள் என்ன? ஆறுகளி என்பதின் பொருள் யாது? ஓசை நிறைந்த கடல் இல்லை நிறைந்த ஓசையுடைய கடல், எப்படி வேணாலும் சொல்லலாம். சரியா? ஆப்ஷன் பி. ஓகேவா? ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ கடைசி கொஷின் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ கடைசி கொஷின் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணலாம். யாரெல்லாம் ஆன்சர் பண்ணுறீங்க பார்ப்போம். திருக்கடுகத்தில் கடுகம் என்பதன் பொருள் என்ன? திருக்கடுகத்தில் கடுகம், திருக்கடுகம், திரிகடுகம் சொல்கிறோம் இல்லையா? அந்த திரிகடுகத்தில் திரி ஓகே 3, கடுகம்னா என்ன? ஓகே, நம்பி லக்ஷ்மி, சுரேஷ் கிருஷ், ஓகே. அடுத்து ரூபாவா? ரூபா கே, ஓகே. தங்கராஜ், வேற வேற வேற, கார்த்திகேயன், மோகனா, தீபா அருண், கோமதி, விஷாகன், ஓகே. விஸ்டம், கசப்பு, சூப்பர்மா. சரியா? கசப்பா? நீங்கள் மட்டும்தாம்மா தப்பாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. Wisdom, handsome, Nandu, Shivani, Rocky boy, Subbulakshmi, okay. எல்லாம் பின்றது ஆப்ஷன் சொன்னீங்க இல்லையா? அதான் காரம் உள்ள பொருள். கடுகம் அப்படின்னா காரம் அப்படின்னு அர்த்தம். சரியா? கடுகம் அப்படின்னா காரம் உள்ள பொருள் அப்படின்ற பொருளை குறிக்கும். சரியா? சரியா? ஸோ ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இன்றைக்கான லைவ். அதே சமயத்தில் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்டேட் ஆயிருக்கும் இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் ஷெடியூலுக்கான வீடியோ எங்கே வரலன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? ஈவினிங் வந்து வீடியோ வந்துருச்சு. ஆனால் பார்த்த வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. எத்தனை பேர் கிளாஸ் பார்க்குறீங்கன்றது எனக்கு தெரியல. ஸோ எனிவே நான் அப்டேட் பண்ண வேண்டியது, அப்லோட் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. கிளாஸஸ் நான் எடுத்து கொடுக்குறது என்னுடைய கடமை. அதை நீங்கள் ஓகே, ஒரு சில பேருக்கு ஒர்க் வந்துருக்கலாம். ஸோ பொறுமையாக பாருந்தாலும் இருக்கலாம். நீங்கள் எப்போ வேணால் பாருங்கள். கிளாஸஸ் ஒன் பை வருது, அதை பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ பாருங்கள், அழகாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அழகாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ அதை தவிர வேறு என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. அழகாக படிங்க. அதை பார்த்தீங்கன்னா கிளாஸை பாருங்கள், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை ஆல்ரெடி என்கிட்ட நோட்ஸ் இருக்குது சார், ஓகே பிரச்சனை இல்லை, நோட்ஸ் எடுத்துக்கிங்கன்னா பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அழகாக நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஃப்ரீ டெஸ்ட் எங்கெங்கே எது எது கிடைக்கிற அட்டன் பண்ணி பாருங்கள். இல்லை ஆல்ரெடி நான் ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன் சார், தாராளமாக டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறது விஷயம் கிடையாது. எத்தனை டெஸ்ட் வைக்கிறாங்களோ, யார் எத்தனை டெஸ்ட் கொடுத்துருக்காங்களோ, எங்கே ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை டெஸ்ட்டையும் உட்காந்து எழுதணும். புரியுதா? கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். அதை பார்த்துக்கோங்க. 10 டெஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் விட்டுறதுல எந்த யூஸும் கிடையாது.
புரியுதா? ஏன்னா கஷ்டப்பட்டு அதில் காசு கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அதை பார்த்துக்கோங்க. சரியா? அதாவது லைஃப்பில் உங்களோட உழைப்பும் உங்களுக்காக இன்னொருத்தவங்க உழைச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களோட உழைப்பும் என்றைக்குமே வீண் போயிடக்கூடாது. அதை பார்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. அதான் அவ்வளோதான் சிம்பிள் லைஃப். சரியா? உங்களோட உழைப்பும் வீண் போயிடக்கூடாது, உங்களுக்காக மற்றவங்க யாராவது உழைச்சிருந்துறாங்கன்னா அவங்களுடைய உழைப்பையும் வீண் போக நீங்கள் விட்டுறக்கூடாது. சரியாம்மா? ஸோ ஓகே, thank you. மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு லைவில் பார்க்கலாம். ஸோ நாளைக்கு வந்து லைவ் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்தெலாம் ஸோ வந்து டெலகிராமில் பார்த்துக்கோங்க, இல்லை நம்ம யூடியூப் சேனல்லையும் இதே யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? இருந்துச்சு அப்படின்னா லைவுக்கு வாங்க, இல்லை அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை சம்மந்தப்பட்டு வேறு ஏதாவது கிளாஸஸ் அப்லோட் ஆச்சுன்னா அதை நீங்கள் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. லைவ் கிளாஸஸ் இதுக்கப்புறம் மேக்ஸிமம் நிறைய லைவ் கிளாஸஸ் நம்ம பார்க்கலாம். சரியா? லைவ் டெஸ்ட்ன்றது நிறைய பார்க்கலாம். ஓகேவா? ஸோ தேங்க்யூம்மா, thank you ரூபா, நியூ ஸ்டூடெண்ட்டா? So thank you, thank you. So ஓகேம்மா. So okay okay okay, thank you. So போய் சாப்பிடாத யாராக இருந்தீங்கன்னா சாப்பிடுங்க. சாப்பிட்டாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் அழகாக தூங்குற இருந்தாலும் தூங்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல சார் கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவி பார்க்குறேன், இல்லை ஒரு சின்ன ஏதோ சீரிஸ் பார்க்குறேன், தாராளமாக பாருங்கள், பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுலேயே மூழ்கிடாதீங்க, படிக்கவும் செய்யுங்க, பார்த்துக்கோங்க. சரியா? மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தேங்க்யூம்மா, thank you.